10 மணிக்கு என்னமோ கிளம்பும். இல்லை 10 மணி 6 மணிக்கு என்னமோ வந்து உங்கள் ஒன்று கிளம்புது.
ஆமாம், இன்டர்சிட்டி காலையில் 6 மணிக்கு இன்டர்சிட்டி.
ஆ,
ஈரோடு. ஆமாம், 11 மணிக்கெல்லாம்
ஆமாம்.
நேராக ஈரோடு போயிடுவேன்.
11:30க்கெல்லாம் போயிடுவான்.
ம்.
ஈரோட்லேருந்து பஸ்ஸை பிடிச்சி சத்தியமாக வந்து.
ரொம்ப
வெள்ளிக்கிழமை போயிடுறீங்க?
நீங்கள் இப்போ என்ன சொல்கிறேன்னா, ஏற்கனவே நீங்கள் ஒரு அங்கே வந்திருக்கீங்களா? ஆல்மா சித்தா கேருக்கு வந்திருக்கீங்களா? ஒரு 2016, 17, 18 ஒரு 5 வருஷம் 6 ஆல்மா சித்தா கேர் இருக்கு இல்லையா?
இல்லை
இந்த டர்னில்
இல்லை இல்லை, போகல சார்.
ஹொசல்லி ரோடு பிரிவுது இல்லையா அந்த பக்கம்?
அங்கே
ஆல்மா சித்தார் கேர்னு ஒருத்தர் இருந்தார் தெரியும், ஸ்ரீதர்னு சொல்லிட்டு, தெரியாதா?
இல்லை இல்லை,
இப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த புத்தகத்தை வாங்கிட்டீங்க.
ஆமாம்,
எப்படி இந்த ஆர்வம் வந்துச்சு?
அவர் புத்தக பூச்சி அவர்.
நான் புக்ஸு
எப்படி கேள்விப்பட்டீங்க? எப்படி நீங்கள் இப்போ ஐயா எப்படி நீங்கள் எப்படி
இல்லை, அந்த தலைப்பு உணவு இல்லாமல் வாழ்வது எப்படின்னு சொல்லி படிச்சோன்னே வாங்கிட்டேன், அவ்வளோதான்.
ஓ எங்கே படிச்சீங்கன்னு கேட்குறேன். எங்கேயோ படிச்சிருக்கிறீங்க, யாரோ சொல்லியிருக்காங்க.
இல்லை, அவருக்கு படிக்கிறப்ப ஆர்வம் அதிகம்.
ஆ ரைட்டு.
புக்ஸ் எக்ஸிபிஷன்
இயற்கையோட ஒட்டி வாழ்கிறதுக்கு வேறு விருப்பம், வாழ்கிறோம்.
இயற்கையோடு ஒட்டிய வாழ் விருப்பம். ஆ
அந்த இதில் அங்கே புக்ஸ் வாங்குறது போனாக்கா எக்ஸிபிஷன் போட்டால் போவார் அவர்.
ஆ எங்கே வாங்கினீங்க புத்தகத்தை?
அங்கே பார்த்து வாங்க.
எங்கே வாங்கினீங்க? கோயம்புத்தூர்லேயே வாங்கிட்டீங்களா? தபால் மூலம் வாங்கினீங்களா?
கோயம்புத்தூரில் விஜயால தான் நினைக்கிறேன்.
கோயம்புத்தூரில் தான் வாங்கியிருக்கேன்.
தபாலில் வாங்கியிருக்கீங்களா? இல்லை நேரில் போய் வாங்கி கடையில் போய் வாங்கினீங்களா?
இல்லை இல்லை,
கடையில் போய் வாங்கியிருப்பேன்.
ஆ
தப்பால வாங்க கடையில் விஜயபதி பக்கம்.
விதிய பதக்கம் கோயம்புத்தூரில் கார் ரைட். அங்கே எதுக்கு போனீங்க? இந்த மாதிரி தேடிட்டு போய் அங்கே நிறைய நேச்சுரோபதி சென்டர் இருக்குது நிறைய.
கோயம்புத்தூருக்கு நிறைய போவோம்.
கோயம்புத்தூர் அப்பப்போ எதனா போவோம், ஆன்மீக பயிற்சி அது இதுக்கு போயிட்டு.
அப்போ வாங்கினீங்களா? இப்போ வந்துருச்சு. இப்போ கூரியெல்லாம் இல்லை வந்துருச்சு.
சரி சரி
பரவாயில்ல, முயற்சி பண்ணுங்கள், நல்லது நடக்கும். நல்ல ஒரு மருத்துவராக வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எப்போ வேணாலும் நீங்கள் சைவத்துக்கு மாறிக்கலாம், மீண்டும் சுத்தப்படுத்திக்கலாம்.
சரி சரி.
அது வந்து வந்தால் தான் புரியும். எப்படி சுத்தப்படுத்துறதுனா புரியாது, என்ன சாப்பிட்றேன்னு தெரியாது.
சைவம் தானே இப்போ நீங்கள்? ஆ, சைவத்துக்கு மாறிட்டார்.
சைவத்தையும் சுத்தம் செய்ய வேணும். அதனால தான் மரணம் வருது நமக்கு. ஜீரணர் சுரந்தாவே மரணம், பசி எடுத்தாவே மரணம். பசியை அமைதிப்படுத்திட்டே போனோம்னா அவ அமைதிப்படுத்துகிற மாதிரி சொல்லி கொடுத்துருவா. ஏற்கனவே போட்டதில் வெளியே எடுத்தாகணும். நீங்கள் கீரை சாப்பிட்டா கூட வெளியே எடுத்தாகணும். என்ன ஆகணும்?
வெளியே தான்
அதுக்காக பயிற்சி எங்கே இருக்குது? அது நீரை மருந்தாக இருக்கும். இந்த நீரைத்தான் நீங்கள் மருந்தாக எழுதுறீங்க. ரொம்ப சிம்பிள் தான். நீரை மருந்தாக இருந்துறதுங்கிறது ரொம்ப சிம்பிள். இது குடிங்க, இவ்வளோதான். கீரை குடம் குடமாக குடிக்கூடாது, பாரு இருக்கு பாருங்க, இவ்வளோதான். இது ஒரு 20 ml, அதில் ஒரு 50 ml வச்சுக்கலாம். இது எப்பயுமே வயிற்றில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
அங்கே ஆரம்பம்
ஆரம்ப கட்டம் இது, ஆரம்ப கட்டம் LKG 1ஆம் கிளாஸ். இப்போ எங்கே போன ஆளுக்கெல்லாம் தேவையில்லை. ஏன்னா உடம்பு கரைச்சி எடுத்தாச்சு.
கரெக்ட். அது இந்த
80 கிலோலேருந்து நான் வந்து 79 கிலோ, 80ன்னு வச்சுட்டாலும் கூட நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ரவுண்டாக.
ஓகே சரி.
இப்போ 58 எவ்வளோ குறைஞ்சிருக்கு?
60ன்னா வச்சுக்கோ, 80க்கு 60க்கு எவ்வளோ வித்தியாசம்?
32,
20 கிலோ கம்மி.
அவ்வளோ குறையும்.
22 போச்சு.
இனி குறைய மாட்டீங்களா?
எப்பவுமே குறையாது. அப்போ நமக்கு உணவே தேவையில்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
ஒரே இது தேவை தெரிஞ்சு போச்சு. சரி சரி.
குறைஞ்சதுனா தான் ஆபத்து.
ஆ குறைய குறைய ஏற
குறையவே குறையாது, ஏறவே ஏறாது.
இன்னும் குறையும்
ஏ
அது ஒரிஜினல் இவ்வளோ தான் இருக்கும் சொல்லிட்டு
ஆபத்து. ஆ
இது நியூட்ரல் ஆயிடுச்சு.
நியூட்ரல் ஆயிடுச்சு.
அப்போ ஃபுட்டுங்கிறது நமக்கு வேண்டாம்.
வேண்டாம்.
அது அப்போ எனர்ஜி எங்கிருந்து வருது? எனர்ஜி ஸ்பேஸ்லேருந்து எடுத்துக்கிறோம். காற்றுலேருந்து நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது. இந்த நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது தாவரம். அப்போ நம்ம எங்கேருந்து வந்தோம்? 50 100 கோடி ஆண்டுக்கு கூட தாவரமாக இருந்தோம். சிங்கிள் செல் பாக்டீரியா, ஒற்றை செல். என்னது? ஒற்றை செல், சிங்கிள் செல் ஆர்கானிசம். சொல்லுங்க.
புரியாது.
தமிழ் நல்லா பேசுறீங்களா? தமிழ் தானே?
தமிழ் தாய்மொழி
தமிழ் தான், தமிழ் தான்.
இவரும் தமிழ் அழகாக பேசுறாரு.
ஓரறிவு ஓரறிவு ஈரறிவு.
அந்த ஓரிரு செல் இருக்குல்ல, அதுலேருந்து மாறி அப்புறம் புழுவாக வந்துச்சு. அதை நான் பேசுகிறேன். அதெல்லாம் அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடடாடா இது சொல்லித்தர காலையில் அப்படின்னு இது ரொம்ப ஈஸி. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. என்ன, அசைவத்துக்கு போனால் 15 நாள் ஆகுது சுத்தப்படுத்துறது.
ஓகே.
சைவத்துக்கு போனோம்னா ஒரு வாரத்தில் சுத்தப்படுத்தலாம். கீரை காய்கள் அது உணவே கிடையாது. அது விளக்கு மாதிரி, துடப்பக்கட்டை மாதிரி. ஸ்வீப்பரா சீப்பரா என்ன சொல்றீங்க? கூட்டுறீங்களா?
ஸ்லீப்பிங்
ஸ்வீப்பிங், ஒன்லி ஸ்வீப்பிங். இது கிளீனிங், அது ஸ்வீப்பிங். இது வந்து எப்படின்னா இந்த எண்ணெய் போடுற மாதிரி பெட்ரோல், வண்டிக்கு பெட்ரோல் போடுறான். இது வந்து கிரீஸ்.
கிரீஸ்.
இது வந்து கிரீஸ், இது பெட்ரோல் கிடையாது, இது கிரீஸ் மாதிரி அங்கங்கே. நம்ம உடம்புல கிரீஸ் இல்லை. இது வந்து எல்லா வேலையும் இது பண்ணுது. ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். பயப்படவே தேவையில்லை. சொல்லிக் கொடுக்குற ஆளுல விட்டு போச்சு. சித்தர்கள் யாரும் நாம தான். இனி அவங்கள வரப்போகிறது இல்லை. நாம திரும்பி நம்ம 100 ஆண்டுகள் வாழ்ந்துட்டு இப்படி பண்ணணும்னு நினச்சா போயிடலாம். நோய் இல்லாமல் போயிடலாம். நோய் இல்லாமல் சாகிறது தான் நியாயம். இப்போ நமக்கு அறிவே தேவையில்லையே. நோயில் செத்தோம்னா அறிவு எதுக்கு? இவங்களே சொல்கிறாங்களே, அப்படி இரு, இப்படி இரு, அப்படி இரு அப்படின்னு. அப்படி இருந்தால் தானே சரியாக இருக்க முடியும். இவர் வந்து சொல்கிறாரு, இவர் சொல்கிறது இங்கே இவர் சொல்கிறாரு, அவன் வர்றான் பாரு, நான் சொன்ன மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். வெறும் மருந்துலேயே நல்லா இருக்க முடியாது. இப்படி இருந்தால் போ, இல்லை அப்படி தான் போய் நீங்கள் வராத, நீ அப்படி தான் போகிறது, அப்படித்தான் போகணும், மருந்தை கொடுக்க முடியாது.
போயிடுச்சுன்னு போயிடுறாங்க.
அவன் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் நோவில்
சொல்கிறது கேட்குறது வா, இல்லைன்னா வராத. நான் நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, பேஜாராகுது.
ம் ம் அதுக்கு என்ன பண்ண முடியும்?
போயிடுங்க, உன் இஷ்டம், உன் இஷ்டம், அவ்வளோதான்.
போய் இஷ்டம் நீ சார், அங்கே ஒன்றும் பண்ண முடியாது.
வந்தா வா.
அப்படித்தான் இருக்கு. போலாமையா?
ம் சரி.
ம் சரிங்க ஐயா.